வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம s2vkitchensல் வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க வெண்டைக்காவை. நான் 1 கிலோ வாங்கி கட் பண்ணியிருக்கேன் வெண்டைக்காய். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பண்ணிக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான். வெண்டைக்காய் பொடி பொடியாக நறுக்கிட்டோம். அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் பொடி பொடியாக கட் பண்ணிட்டோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றல, வெறும் வடைச்சட்டி தான். அது கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கனால கொஞ்சம் லைட்டாக வெறும் வடைச்சட்டியில் வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் போதும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், நான் 1 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன்னு சொல்லி. நீங்கள் எப்படி பண்ணுங்க பண்ணுங்கள். வெறும் வடைச்சட்டியில் தான் வதக்குறோம். நல்லா வதக்கிங்க, ஒரு நிமிஷம் போதும். ஏன்னா அந்த பிசு பிசு தன்மை இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் எதுவும் எதுவும் போடலை, கடுகு சீரகம் அந்த மாதிரிலாம் எதுவும் போடலை, வெறும் வெண்டைக்காய் தான் வதக்குறோம். லைட்டாக வதக்கிக்கிங்க. அது கூட ஒரு குட்டி ஆனியன் மட்டும் கட் பண்ணி போட போகிறோம். நம்ம லைட்டாக ஆனியன் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரே ஒரு வெங்காயம் தான், அது கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டிருக்கோம். ஒரு நிமிஷம் இது கூட வதக்கிட்டு அடுத்தது ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த ஆனியன் எதுக்கு போடுறேன்னா, இந்த பிசு பிசு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக. நிறைய பேர் போட மாட்டாங்க, நான் போட்டிங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு சீக்கிரமாக வெண்டைக்காய் ரெடி ஆயிடும். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் பிசு கம்மியாகிட்டே இருக்குது. வெண்டைக்காய் நிறைய பேருக்கு வந்து வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கனால வெண்டைக்காய் செய்யறதே கஷ்டப்படுவாங்க. ஈஸியானதான். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்கள் தேவைக்களவு ஊற்றிக்கிங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் பத்தலைன்னா திருப்பி ஊற்றிக்கிங்க. எண்ணெய் எண்ணெய் வேணுன்னா தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிங்க, பத்தலைன்னா திருப்பி ஊற்றிக்கிங்க. லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா. அடுத்தது இது கூட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான் போட போகிறோம், வேறு எதுவும் போடலை. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போடுறோம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். நான் தனி மிளகாத்தூள் தான் போடுறேன். நாங்கள் அரைச்சது மிளகாத்தூள் இது. காரம் உங்கள் தேவைக்களவு போட்டுக்குங்க. லைட்டாக கரம் மசாலா தூள், உப்பு உங்கள் தேவைக்களவு போட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நான் தான் சொன்னேன்ல, பிசு பிசுப்பு அந்த வெங்காயம் ஆனியன் போட்டால் பிசு பிசுப்பு இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.